குருப்யோ நமஹ. Nextgen நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம். மேஷராசிக்காரர்களுக்கு ஏற்கனவே கொஞ்சம் தைரியம்லாம் இருக்குது. ஆனாலும் இந்த 12ல் உட்கார்ந்துருக்கிற சனி பகவான் உள்ளே வந்துட்டார் இல்லைங்களா? அவர் தன்னுடைய வேலையெல்லாம் செய்கிறார், வச்சு செய்கிறார் சார், என்னை படுத்துகிறார் சார், என்ன பண்ண போகிறேன்னு தெரில சார் அப்படிங்கிற ஒரு குழப்பம். போராட்டத்துக்கு குரு 3ஆம் இடத்துல மிதுவில் போய் உட்காந்துட்டு அவரும் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்து என்னெல்லாம் பாடுபடுக்க முடியும் வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்கிறார் அப்படின்னு தெரிகிறது. தன் பார்வையால் குரு வந்து ராகுவை பார்த்துருக்கிறாருங்கிறது ஒரு விஷயம் இருந்தாலும் பணம் கைக்கு வரலிங்களே அப்படிங்கிறது ஒரு ஏக்கம், எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது நிறைய இருக்குது உங்களுக்கு. இதெல்லாம் எப்போ விடிவு காலம் வரும், ஏதானு வந்து தான் நம்ம வந்து சாதிக்கணும் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா? அந்த வேகத்தோடு தான் நீங்கள் இந்த காணொலியை இப்போ பார்க்க வந்திருக்கீங்கன்னு நல்லா தெரியுது. இந்த ஏக்கத்துக்கும் இந்த மாற்றத்துக்கும் ஒரு தீர்வு வரணும்னா நம்ம ஒரு ஒரு மாதத்தின் பலன்களை நம்ம பார்ப்போம். அதில் எப்படியான பலன்கள் கிடைக்குதான்னு பார்ப்போம் இல்லையா? அப்படி இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு எங்கேயான ஒரு ஆன்சர் கிடைக்குதா, பரிகாரம் உண்டா அப்படின்லாம் தெளிவாக பார்க்கலாம் வாருங்கள். இந்த ஆடி மாதத்து பலன் அப்படின்னு பார்க்கும்போது உங்கள் ராசியிலிருந்து 2ஆம் இடத்திலே சுக்கிரன் அமர்ந்திருக்கிறார். 3ஆம் இடத்திலே சூரியனோடு சேர்ந்த குரு அமர்ந்திருப்பார் மிதுனத்தில். இந்த சூரியனானவர் இந்த மாதத்தில் கடகராசிக்குள்ளே 4ஆம் இடத்துக்குள்ளே வந்துடுவார். புதனோடு வக்கரகதியோடு இருக்கக்கூடிய புதனோடு சேர்ந்துப்பார். அதுதான் ஆடி மாதம், ஆஷாட மாதம்னு சொல்லுவாங்க. பூராட நட்சத்திரத்தின் கீழே சந்திரன் வரும்போது பூர்வாஷாடம்னு சொல்லுவாங்க. அதனால் ஆஷாட மாதமாக இந்த மாதத்தை வச்சுக்கிறோம். சிம்ம ராசிக்குள்ளே இருக்கிற செவ்வாயும் கேதுவும் உட்கார்ந்துருப்பாங்க உங்கள் ராசியிலேருந்து 5ஆம் இடம். இந்த செவ்வாயும் இந்த மாதத்தில் கன்னிராசிக்குள்ளே போவார், உங்களுடைய 6ஆம் இடமான ரிண ரோக சத்ரு இடத்துக்கு. ராகு கும்பராசிக்குள்ளேயே உட்கார்ந்துருக்கிறாரு. சனி பகவான் வக்கரகதியோடு மீன ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இந்த ராகு கேது அப்படிங்கிற எல்லா கால சர்பதோஷம்னு சொல்லுவோம். இந்த இதுக்குள்ளார எல்லா கிரகங்களும் மாட்டிக்கிச்சு. செவ்வாய் மட்டும் வெளியில் வரப்போகிறாருங்க அப்படின்னா உங்கள் ராசிநாதர் 6ஆம் இடம்ன்ற ரிண ரோக சத்ருன்னு சொன்னோம். கடன்களை பற்றி, வழக்குகளை பற்றி, மருத்துவத்தை பற்றி கவலைகளெல்லாம் கொஞ்சம் தீரக்கூடிய ஒரு நல்ல உபாயம் கிடைக்கப் போகிறது அப்படிங்கிற ஒரு நல்ல செய்தி உங்களுக்கு இன்ட்ரோவாக வச்சுக்கோங்க. அப்போது ஒரு காலத்தில் நமக்கு சக்ஸஸ் ஸ்டோரி வரணும்னா நம்மளுடைய ராசிநாதன் நல்லா இருக்கணும் இல்லைங்களா? அந்த ராசிநாதன் தன்னை விட்டு இந்த காலசர்பம்ன்ற இந்த பாம்பு கிரகத்தை விட்டு வெளியில் வந்தாலே நமக்கு பாதி விஷயம் நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம்.
வந்தவர் சும்மா இருக்க போகிறதில்ல, தன் பார்வையால் உங்கள் ராசியாக பார்க்கவும் போகிறார். அப்போ ராசி இன்னும் சிரமமாக இல்லாமல் ஸ்திரமாக மாறிவிடும், கஷ்டங்கள் விலகிவிடும் அப்படிங்கிற கரெக்டான ஒரு நோட் கிடைக்குது. தைரியம் வரும், எல்லாத்தையும் எடுத்து செய்யணும் அப்படிங்கிற வேகம் வரும். அந்த ஆற்றலை எப்படி பயன்படுத்த போகிறோம் அப்படின்னா, குடும்பத்தில் ஒரு நல்ல சுபிட்சமான வரவுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். சுக்கிரன் ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிற ரெண்டாம் இடம், பண வரவுக்கு கன்ஃபார்மாக குடும்பத்தில் நல்ல ஒரு சூழ்நிலை கொடுத்து விடுவார். கலத்தரம் மூலியமாக காசு அப்படின்னு சொல்கிறது உண்டு. ஏன்னா ஏழாம் இடத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் கரக, அவர் தான் ஆட்சியில் உட்கார்ந்துருக்கிறாரு. அப்போது உங்கள் மிஸ்ஸஸ் மூலியமாகவும் இல்லை மிஸ்டர் மூலியமாகவும் காசு உண்டு. உங்களில் பணம் முதலீடு பண்ணின பங்குதாரர்கள் உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருப்பாங்க. அப்போ வியாபாரத்துலேயும் உங்களுக்கு நல்ல ஒரு வருமானத்துக்கு வழி கொடுத்து விட்டார். குரு மிதுன ராசிக்குள்ளே உட்கார்ந்துருக்கிறார். அதனால் எனக்கு குடும்பத்தில் சில மருத்துவ செலவுகள் கஷ்டங்களும் உண்டுன்னு தெரியுது. எந்த மாதிரி கஷ்டங்கள்? தேவையற்ற விஷயங்களிலே நான் போய் என்னை இன்வால்வ் பண்ணிக்கிறதால மனதில் கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னு தெரியும். இதை குடும்பத்தில் கொஞ்சம் குழப்பத்தை உண்டு பண்ணக்கூடிய சூழ்நிலையாக இருக்குது. இந்த கடகராசிக்குள்ளார சூரிய பகவான் உள்ளே வந்துடுறாரு. உங்கள் ராசியிலிருந்து 4ஆம் இடம், தந்தை கூட கொஞ்சம் விரோதங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனாலும் புதன் வக்கரமாக இருக்கிற சூழ்நிலையில் கொஞ்சம் புத்தி சாதுரியத்தோடு நடந்துக்கிட்டிங்கன்னா அந்த பிணக்குகளை பிரித்து விடலாம். அழகாக அவரோட இணக்கமாக சேர்ந்து கொள்ள முடியும். மண், மனை, வாகனம் போன்ற விஷயங்களிலே சில செலவுகளும் உண்டாகும். அதனால் இந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ரொம்ப நல்ல விஷயம் என்னன்னு தெரியுங்களா? குழந்தை படிப்பு விஷயத்தில் நல்ல மாதிரி ஒரு கோர்ஸில் சேர்க்கலாம். எஸ்பெஷலி மெடிக்கல் ரிலேட்டட்லாம் படிக்கிறதுக்காக நீட் எக்ஸாமினேஷன்லாம் பண்ணுறோம் இல்லையா, அதிலெல்லாம் நல்ல தேர்வு, அதில் நல்ல ஒரு மார்க்கு, குழந்தைகளுடைய வெற்றி, இவர்களை பற்றின விஷயங்களெல்லாம் பேசுவீங்க. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா செலவெல்லாம் கூட இருக்குது. ஆனால் அதெல்லாம் உங்களுக்கு சந்தோஷ செலவாக அமைகிறது. இந்த செலவுக்கு கடன் குறைவதற்கு செவ்வாய் கன்னிராசிக்குள்ளே போய் உட்கார போகிறாரு. இந்த கன்னிராசிக்குள்ளே போய் உட்கார்ந்த உடனேயே உங்களுடைய ராசியை பார்க்க ஆரம்பிச்சிருவார். அப்போது நீங்கள் கடன் கொடுத்துருந்தீங்கல்ல, அந்த பணம் திருப்பி வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்ககிட்ட இருந்த எதிரிகள் உங்கள் விட்டு பயந்து ஓடி போயிடுவாங்க.
ரொம்ப முக்கியமானது மருத்துவ செலவுகள் குறையும். தன் பார்வையாலே வக்கரகதியுள்ள கூட சனி பகவானை பார்க்குறார். இந்த வக்கரகதியில் சனி பகவான் 11வது லாபஸ்தானத்தை கும்பராசியை நோக்கி போய்கிட்டு இருக்கிறார். அதனாலே தொழிலிலே இருக்கக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கும், வருமானம் பெருக ஆரம்பிக்கும். சில விஷயத்துல ரொம்ப கராராக இருந்துருங்க. வியாபாரத்தில் பெருசாக பண்ணுறேன்ற விட அந்த சின்ன கல் பெத்த லாபம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு சிறுக கட்டி பெருகவாழ்னு மனசில் வைங்க. இதுதான் சனி சொல்லி கொடுக்குற ரூலு. இதை மட்டும் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதும், பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா என்ன பண்ணுவோம், வருமுன் காவாதான் வாழ்க்கைன்ற மாதிரி செஞ்ச பிறகு செஞ்ச பிறகு யோசனை பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த சனி பகவான் தன்னுடைய பார்வையாலே குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் வருமானம் கொஞ்சம் பிடிச்சி பிடிச்சி தான் வருது. சார் ஃப்ளோ ஆஃப் ஃபண்ட் அப்படின்னால கேஷ் ஃப்ளோ வரலிங்களே அப்படின்னா ரீசன் இதுதான். அப்போ பணம் கரெக்டாக வரணும், கரெக்டாக நமக்கு வந்து சேர்கிற பணங்கள் எல்லாம் நல்ல செலவுகளாக ஆகணும் இப்படின்லாம் நமக்கு யோசனை வர்றதுனால தான் நம்ம வந்து அடிக்கடி இந்த ஜாதகத்தையோ இல்லை ஜோசியத்தையோ பார்க்க வேண்டியிருக்கு. அப்படி பார்க்கும்போது இந்த ஆடி மாதத்தில் நல்ல பரிகாரம் அப்படின்னாக்க ரிண விமோச்சன பிரதோஷம் அப்படின்னு செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி பிரதோஷம் வருதுங்க. அன்றைய நாளிலே அவசியம் நீங்கள் பிரதோஷ வழிபாடில் சிவனையும் வழிபடலாம், நரசிம்மரையும் வழிபடலாம். வழிபட்டால் உங்கள் கடனும் கஷ்டமும் பனிபோல் நீங்கிவிடும் அப்படிங்கிற நல்ல செய்தியை மனத்தில் நிறுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் இந்த காணொலியை பார்த்ததற்கு நல்ல முடிவு தெரிஞ்சிருக்கு அப்படின்போது எங்களுக்கு கமெண்ட் பண்ணணும் இல்லையா, அந்த கமெண்ட்ஸை அழகாக எங்களுக்கு மென்ஷன் பண்ணுங்கள். நாங்கள் ஃபர்தராக உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலாக வீடியோஸ் தரத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாழ்க வளத்துடன்.